ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ஒரு இன்ஸ்டண்ட்டான ரெசிபின்னு கூட சொல்லலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம பச்சை தக்காளி தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையானதை நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் மூணு வரமிளகாவை இந்த மாதிரி எண்ணெயில் லைட்டாக நான் வதக்கிக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ மிளகாவை வறுத்ததுக்கப்புறம் இதை ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். இப்போது அதே எண்ணெயிலேயே நான் இன்றைக்கி பழுக்காத பச்சை தக்காளி எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் வச்சிட்றேன். இது கூடவே ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்துக்கிறேன். அதையும் இப்போ இந்த எண்ணெய் கூடவே போட்டுட்டு இப்போது இது ரெண்டையும் லைட்டாக நம்ம வேக வைக்கலாம். ஸோ எண்ணெயிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகும் வச்சுருக்கும்போது இந்த அளவுக்கு ஆனால் போதும். நம்ம பச்சை தக்காளியாக யூஸ் பண்ணுறதுனால ரொம்ப புளிப்பு இருக்காது. அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தா அந்த வரமிளகாவை எடுத்துக்குவோம். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி கையினாலேயே நசுக்கி விடுங்க. நம்ம வரமிளகாவை லேசாக ஆற வச்சதுனால உங்களுக்கு கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி பிசைகிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி நல்லா அந்த உப்போடு சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா சுடுசாதத்தோடு இந்த ரெசிபியை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் நான் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நம்ம பச்சை தக்காளியாக யூஸ் பண்ணுறதுனால புளிப்பு அதிகமாக இருக்காது. புளிப்பு அதிகமாக விரும்பாதவங்க இந்த மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நம்ம வறுத்து வச்சுருக்கிறத இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி பூண்டெல்லாம் அதையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கையினால் பிசைஞ்சு விடும்போது ஒன்றும் பாதியமாக இருக்கும். அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் டேரெக்டாக மிக்சியில் அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கையினால் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் உப்போட அளவை சரி பார்த்துக்கோங்க இந்த ஸ்டேஜில். அவ்வளோதான், ஒரு சூப்பரான சிம்பிளான சைடிஷ் ரெடி ஆகிடுச்சு. இது யார் வேணாலும் செய்யலாம். குக் பண்ண தெரிகிறவங்க தெரியாதவங்க எல்லாருமே செய்யலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான் இது. நீங்கள் சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.